2026ல் யார் முதலமைச்சர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு விஜய் பிடிக்கும். என் குடும்பத்துக்கே விஜய் பிடிக்கும். என் ஆஃபீஸ்லேயே விஜய்க்கு தான் பிடிக்கும். ஆல்மோஸ்ட் எப்படி பார்த்தாலும் என் ஆஃபீஸில் ஒரு 150 ஓட்டு 200 ஓட்டு எனக்கு தெரிஞ்ச இருக்கே விஜய்க்கு தான் சப்போர்ட் நிறைய இருக்குது.
விஜய் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ எதனாலன்னா கொஞ்சம் நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறோம். இப்போ யாரும் வந்து சொல்கிறாங்க, ஆனால் செய்கிறது அந்த இது வாய்ப்பே கிடையாது. சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குது.
அதாவது இவ்வளோ நாள் நான் அரசியலோட 2026ஓட அரசியல் பயங்கரமாக இருக்கும் சார்.
2026ல் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக யாரா வர வாய்ப்பு இருக்கு?
வாய்ப்பு வந்து ஒரு 80% விஜய் இருக்கு.
எதனால சார்?
எதனாலனா கொஞ்சம் இருக்கு. ஏன்னா அது வந்து அவ்வளோ பணத்தை விட்டுட்டு நடிக்கிறதை விட்டுட்டு வராரு. இங்கே மக்களுக்காக சேர்த்து வராரு.
நிறைய பேர் சொல்றாங்க 200 கோடியை விட்டுட்டு நிறைய இதோட அதிகமா கொள்ளையடிக்கலாம்.
கொள்ளடிக்கலாம் அந்த மாதிரிலாம் இல்லை, அது தப்பு. அது கொள்ளடிக்க பார்க்கலாமா, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமா. நம்ம
ஏன் இப்போ கொடுத்தவங்க சரியா பண்ணல சார்?
கீழ் மட்டம் தான் இருக்கிறோம், மேலே வர முடியல. கீழே தான் இருக்கிறோம், இன்னும் மேலே வர முடியல. கீழ் மட்டம்.
2026ல் யார் முதலமைச்சராக வருவாங்க?
தளபதி தாங்க.
எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
ஏங்க புதுசா ஒரு வாய்ப்புலாம் கொடுக்க மாட்டீங்களா? நம்ம கொடுக்கணுங்க. என்னைக்குமே நம்ம தளபதி தாங்க. புதுசா அவர் நினைச்சா வருஷத்துக்கு எவ்வளோ படம், 2 படம் நடிச்சுட்டு வீட்டில் உட்காரலாம். ஆனால் ஒரு அரசியலுக்கு வராருலங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்க. நம்மளுக்கு எப்பவுமே தளபதி தாங்க.
ஏங்க திமுக உங்களுக்கு நல்லது பண்ணலையா?
ஏங்க புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுன்றீங்க, என்ன நீங்க புதுசா வரவங்களுக்கு தாங்க வாய்ப்பு கொடுப்போம். அதுக்குன்னு நான் இவங்க தப்பு பண்ணாங்க அது சொல்ல நான் சொல்ல வரல. எனக்கு தளபதி பிடிக்கும். ஒரு புதுசா ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே, தப்பு இல்லையே.
ஓட்டு போட்டு தளபதி வந்துருவாரா?
ஏங்க அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நினைச்சாங்க அவருது எல்லாருமே போடணுங்க. நான் முதல்ல நான் நினைக்கணுங்க, அப்புறம் அடுத்தவங்க நினைக்கட்டும்.
உங்க ஆளு டெபாசிட் கூட வாங்க மாட்டாருன்றாங்க.
ஏங்க முதல்ல வாய்ப்பு கொடுக்கலங்க, மனுஷன் நிக்கவே இல்லை. அதுங்களே எல்லாரும் இப்படி சொன்னா என்னங்க அர்த்தம்? முதல்ல நிக்கட்டுங்க.
மக்கள் மனசுல நின்னுட்டாருன்றீங்க.
அது என்ன உண்மைதான், அது நான் சொல்லிதான் தெரியணுமா?
2026ல் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
2026ல் இப்போ ஒரு பக்கம் நம்ம சீமான் அண்ணன், இன்னொரு பக்கம் அவருக்கு ஈக்குவலாக பார்த்தோம்னா தளபதி விஜய். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா தமிழ்நாடுக்கு ஒரு புதிய விடிவு காலம் பிறக்கும் கண்டிப்பாக. ரெண்டு பேருக்குள்ளே முன்ன பின்னா ஓட்டு பிரிஞ்சு அதிகபட்சமாக பார்த்தோம்னா நம்ம தளபதி வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஓட்டுகள், இளைஞர்கள் ஓட்டு எல்லாமே தளபதி கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒன்று டிஎம்கேக்கும் தளபதிக்கும் தான் போட்டி வரும். தளபதி விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 5 வருஷம் ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பார்த்துட்டு வித்தியாசம் இருக்கிறத பொறுத்து அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். தளபதி வரணும்.
தளபதி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது உங்க எப்படி சொல்றீங்க?
இல்லை, தளபதி வந்தால் நல்லா இருக்கும்னா எப்படின்னா அவர் பேசுகிற ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. உண்மையாக பேசுகிற மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகுது பேசுகிறது. அதனால் ஒரு நம்பிக்கையாக சொல்கிறேன்.
2026 வேணால் நீங்கள் எதிர்பார்க்குற ஒருத்தருக்கு எதிர்கட்சி வேணால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
யாரு சார்?
விஜய்க்கு இருக்கு.
நாங்க எதிர்பார்க்கலையே, நீங்களே சொல்றீங்க.
இல்ல, மக்கள் இருக்கு, ஒரு வாய்ப்பு, மக்கள் எதிர்பார்க்குற வாய்ப்பு இருக்கு.
மக்கள் எதிர்பார்க்கறாங்க. 2026ல யார் சார் ஜெயிப்பாங்க?
2026ல் விஜய்.
ஏன் சார் விஜய் ஜெயிப்பார்? எப்படி சார்?
இப்போ அவர் கொஞ்சம் மக்கள் பணி கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்கா போல ஃபுல்லாக. அது இல்லாமல் எல்லாமே வந்து மக்களுக்கோசரம் ஒரு சினிமா படத்தையே வந்து விட்டு வராரு. 200 கோடி சம்பளம் அவருக்கு. அதையும் விட்டுட்டு ஃபுல் ப்ரொஃபஷனலாக இறங்குறா போலன்னா ஓரளவுக்கு நல்லது செய்வார்னா.
திமுக தான் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே நல்லது செஞ்சுன்னுக்குறாங்க. கொரோனாலேருந்து நம்ம தேசத்தை காப்பாற்றுனாங்க, இந்தியா தேசத்தை. அதுக்கப்புறம் நல்லது தான் நல்லா எல்லாம் செஞ்சுன்னுக்குறாங்க. நம்ம சென்னையை காப்பாற்றுனாங்க இல்லையா?
இல்ல, கொரோனால வந்து அதிமுக ஆட்சி இருந்தது, திமுக எப்படி காப்பாத்துனாங்க?
திமுக அவங்க வந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்ததுல, சிஎம் எலெக்ஷனில் வந்து நம்ம நாட்டை காப்பாற்றுனாங்க இல்லையா, அது காப்பாற்றினார். வந்தவுடனே 4000 ரூபாய் போட்டார். அந்த மழையிலேருந்து நம்ம தேசத்தை காப்பாற்றினார்ல, இந்தியாவை, தமிழ்நாடு சென்னையை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் எங்களுக்கு எல்லாமே சென்னையில் நல்லா செய்கிறாரு. எங்கள் மனசு கோணாவது எல்லாமே நல்லா செய்கிறாரு.
நாங்கள் எங்கள் விஜய் சார் தான் வரணும்னு எதிர்பார்த்துட்ருக்கோம் சார்.
எதனாலம்மா?
எதனாலன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு அவர் வந்தால் தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
என்ன நடக்கும்?
இப்போ இவங்க வந்து என்ன நடக்குது நமக்கு? ஒன்றுமே இல்லையே. இனிமேயாவது எங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வரணும்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இல்ல, இவங்களும் பர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு எதுவுமே இல்லையே சார். எங்களுக்கு எது ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் என்ன கொடுத்தாங்க? எதுவுமே கொடுக்கல எங்களுக்கு.
ஒரு வருஷம் கொடுக்கலன்றதுக்காக பிடிக்கலன்னு சொல்ல முடியும்
அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து நம்ம ஆட்சியே தலைகீழாக தான் நடந்துட்டு இருக்கு.
2026ல் வந்து கூட்டணி கட்சி தான் அமையுங்கிறத ஒரு எனக்கு ஒரு இது தோணுது. தனி மெஜாரிட்டி யாருக்கும் வாய்ப்பு இல்லை, கூட்டணி கட்சியாக தான், கூட்டணி அரசு தான் அமையுங்கிற மாதிரி இருக்குது. அதில் பெரும்பான்மையான கட்சிகள் சேர்ற கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது.
என்னோட மொதல் ஓட்டு என் தளபதிக்கு தாங்க. சிஎம் எலெக்ஷனுக்கு நான் ஃபர்ஸ்ட் போடுற ஓட்டு நான் போடுவேன். எனக்கு பிடிச்சவங்களுக்கு, புதுசாக வரவங்களுக்கு நான் போடுவேன்.
நெக்ஸ்ட் சிஎம் வந்து இந்த 26 வந்து பார்த்தீங்கன்னா மாறும், கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2-3 பேர் காம்படேட்டிவ் இருக்காங்க. அந்த 2-3 பேர் யார் யாருங்கிறத வந்து இந்த இயர் எண்டில் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். அந்த இயர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா TVK தலைவர் விஜய்க்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து கொஞ்சம் இனி வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் வந்து வந்து ஒரு மூவ்மெண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற ஒரு மூவ்மெண்ட் இருக்குது. இந்த ஒரு டிசம்பர் வரைக்கும்குள்ளே எல்லாமே அலைன்மெண்ட்டு எல்லாமே செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறமா வந்து ஆளுங்கட்சிக்கு டஃப்பாக இன்னொரு பர்சன் வந்து நிற்பாங்க. ஐ மீன் அந்த இடத்துலையும் வந்து ஒரு டஃப் கொடுத்து ஒரு இடத்துல வந்து ஒரு 26ல் வந்து ஒரு காம்படேட்டிவ் ஏற்படும். அந்த காம்படேட்டிவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிக்கான வந்து மெஜாரிட்டிக்கு ரொம்ப கம்மியாக ஆயிரும். ஒரு மைனாரிட்டியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அந்த நிலையில் யார் வந்து வருவாங்கங்கிறத வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறமா தான் வந்து டிவிக்கே கொஞ்சம் முன்னாடி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பப்ளிக்கு வந்து எல்லாருக்குமே டிவிக்கே ஒரு புது யாராவது ஒரு பர்சன் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்குன்றத மாதிரி விரும்புகிறாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏடிஎம்கே டவுன் ஆனாலும் டிவிக்கே வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ வந்து இன்னும் அவங்க வந்து இன்னும் ஆக்டிவேட் பாலிடிக்ஸில் இன்னும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும். இன்னும் வந்து மக்கள்கிட்ட வந்து நேரடியாக வந்து நல்லா பண்ணணும். இறங்குனாவே போதும். அவங்க எதுவும் செய்யலைனாலும் பிரச்சனை கிடையாது. இறங்குனாவே போதும், டிவிக்கே செகண்ட் பிளேஸில் வந்து நிற்கும். அண்டு வந்து 26-ல் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே முன்னாடி முன்னாடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் மைனாரிட்டியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மைனாரிட்டியை கூட யார் வந்து ஃபில் பண்ண போகிறா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கொஷின் மார்க்கு. அது வந்து ஒரு இயர் எண்டில், ஐ மீன் 26-ல் தெரிய வந்துடும்.
வர 2026-ல் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக யார் வந்தா உங்களுக்கு?
உதயநிதி தான் வரணும். உதயநிதி தம்பி தான் வரணும்.
எதனால மேடம்?
அவர் நல்லா செய்கிறாரு. எங்கள் ஏரியாவுக்கு, எல்லா ஏரியாவுக்குமே நல்லா செய்கிறாரு. எல்லா பொருளும் நல்லா கொடுக்குறாரு. ஒரு மழை வந்தாலும் எது வந்தாலும் புடவை, வேஷ்டி எல்லாமே கொடுக்குறாரு. வந்து கையில் கொடுக்குறாரு. நல்லா மரியாதை பண்ணுறாரு. அவர் தான் வரணும்.
விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்படி சார் சொல்றீங்க?
ஆமாம், அதாவது நிறைய மாற்றம் வரணும்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
நிறைய நஷ்டத்தை தான் போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ மக்களுக்கும் தெரியும். அது எந்த அளவுக்கு சொல்கிறதுன்னு இல்லை. எல்லாம் வந்து பஸ்ஸோட இது எடுத்தாலே எல்லாமே நஷ்டத்தை தான் போகுது. ஆனால் அப்படி இருந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறாங்கன்னா ஒரு பெரிய விஷயம்தான் அது.
சார், பஸ் நஷ்டத்தில் ஓடுது அப்படின்னா அப்புறம் ஏன் சார் இது பெண்மணிகளுக்கெல்லாம் இலவசமாக கொடுக்கணும்? அதை கொடுக்க வேணாமா சார்? 5 ரூபா கொடுத்து போக முடியாத அளவுக்கு நம்ம
இல்லை, வாக்குறுதியில் சொன்ன மாதிரி அந்த வாக்குறுதிக்கு வந்து கொடுத்ததுன்னா ஆகணும் அது.
வாக்குறுதியில நீட்டை ஒழி பண்ணாங்க, பெட்ரோல் விலை குறை பண்ணாங்க ஜெயிச்சா. ஆனா வந்து அவங்க சொல்லும் போது காங்கிரஸ் ஜெயிச்சா அப்படின்ற வார்த்தை சொல்ல, நாங்க திமுக வெற்றி பெற்றால் குறை பண்ணாங்க.
இல்லை, மேலே நம்ம வந்து உக்காந்தோம்னா எல்லாமே செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
தேர்தல் வாக்குறுதியில யாருக்கும் சொல்லவே இல்லை இந்த வார்த்தை.
இல்லை, இந்தியா கூட்டணி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறணும்னு ஒரு இதில் தான் சொன்னது எல்லாமே.
2026ல் யார் சிஎம் வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
விஜய் சார் சிஎம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்தாலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் சார்?
இப்போ அவங்க தான் சிஎம் இருக்காங்க.
அவங்க தான் இருக்காங்க, அவங்களே வந்தால் நல்லா இருக்கும். வேற யாருன்னா வந்தாங்கன்னா ஒன்றும் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இருக்கிறது ஒன்றும் விலைவாசி ஜாஸ்தியாக தான் தவிர கம்மி குறைக்கிறது எதுவுமே வாய்ப்பே கிடையாது. மீண்டும் டிஎம்கே.
அதெல்லாம் ஆட்சி பண்ணல சார், நம்ம விஜய் சார் தான்.
ஏன் சார்?
புது ஒரு திருப்புமுனை வரணும் சார் வாழ்க்கையில். ஒரு அரசாங்கம் ஒரு ஒன்று மாறினா தான் அடுத்து என்ன நடக்கும் சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம அது கொடுத்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு எதுன்னு தெரியும் உங்களுக்கு. என்ன ரெண்டு ஆட்சி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வேறு அவர் விஜய் சார் வந்தார்னா நல்லாயிருக்கும் எங்கள் சைடில்.
இப்ப இருக்கவங்க நல்லா பண்ணலையா?
இல்லை, இப்போ இருக்க ஆட்சி நல்லா இருக்கு. ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமேனு சொல்கிறோம்.